உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து வீடியோவில் எங்கள் மாமா பற்றி தான் சொல்ல போகிறேன். எங்கள் மாமா வந்து எங்களுக்காக ரொம்பவே கஷ்டப்படுறாரு. எனக்காண்டி என் பிள்ளைகளுக்காகவும் ரொம்பவே உடம்ப வருத்தி வேலை செய்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவருக்கு காய்ச்சல் வேறு அடிக்குது. அதோட மீன் வாங்க போயிருக்காரு தூத்துக்குடிக்கு. டூ வீலரில் தான் போவாங்க. உங்களுக்கே தெரியும், இப்போ பனிக்காலம். பகலெல்லாம் வெயில் எவ்வளோ அடிக்குதோ அதே அளவு நைட்டு பனியும் விழுகுது. ஆனாலும் என்ன பண்ண, வாங்கினவங்களுக்கு கொடுக்கணும், பிள்ளைங்களுக்கு என்ன கேட்குறாங்களோ வாங்கி கொடுக்கணும், அவங்கள படிக்க வைக்கணும், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி பண்ணணும். அது மாதிரி நான் ஆசைப்பட்டு என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு மொத்த சுமையும் அவர் தலையில் தான் இருக்குது. அதனால் எதுனாலும் சரி, மழையே பெஞ்சாலும் கூட வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவார். எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் என்ன பண்ண, பணம் தேவைப்படுதே அப்படின்ட்டு பேசாட்டி இருந்துக்கிடுவோம். ஆமாம், இன்றைக்கி அதே மாதிரி தான் இன்றைக்கி காய்ச்சல் அவருக்கு. காய்ச்சலோடு போயிருக்காங்க. அங்கே எட்டயபுரத்தில் ஒரு டாக்டர்கிட்ட ஊசி போட்டால் நல்லா கேட்கும்னு சொல்லுவார். சரி, அதான் ஊசி போட்டு போங்கன்னு சொன்னேன். ஊசி போடலையாம், வீட்டில் மாத்திரை போட்டார். பாராசிட்டமால் மாத்திரை போட்டாங்க. அதுவே போதும், கொஞ்சம் பரவாயில்ல, காலையிலைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. எங்கள் மாமா நினச்சா கொஞ்சம் கஷ்டமாகவே தான் இருக்குது. நம்மளும் சேர்ந்து அவரை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறோமோன்னு வேறு தோணுது. என்ன பண்ண, எங்களுக்கு வேறு வழி இல்லை. ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோம். போனாலும் பத்த மாட்டேக்கி வருமானம். அதான் இது வந்து மீன் தொழிலை வந்து வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழம போய் தூத்துக்குடியில் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால் அது கொஞ்சம் ஏதோ ஒரு 1000 ரூபா கிடைக்கும். அதை வச்சு எதுக்காச்சும் யாருக்காச்சும் கொடுத்துக்கலாமே அப்படின்னு அதுக்காண்டி போகிறாங்க. என்ன பண்ண, நம்மளை மாதிரி ஏழைங்கள்லாம் கஷ்டத்தை பார்த்தா உழைக்க முடியாது. கஷ்டப்பட்டு தான் உழைக்கணும். உழைச்சா தான் அதில் வருமானம் பார்க்க முடியும். என்னங்க, ரைட்டு தானே நான் சொல்கிறது? அப்படி தான் போயிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் ஹார்பரில், ஃபிஷ்ஷிங் ஹார்பரில் போய் மீன் எடுத்துகிட்டு வருவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக தான் இருக்கும். அதனால் நாங்கள் மீன் கடை போடுற இடத்துல எங்களுக்கு ஒரு நல்ல பேரும் கூட தான். ஃப்ரெஷ்ஷான மீன் கொடுக்குறாங்க அப்படின்னு ஏதோ ஓரளவு பரவாயில்லாமல் ஓடும். ஆமாம், நம்ம கடையை தேடி கூட வருவாங்க. அப்படி அப்படியே சொல்லி சொல்லி கொஞ்சம் பரவாயில்லைங்க. மொதைக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. என்ன செய்ய, ஆனால் ஒரு சில வாரம் வச்சு செய்யும். ஒரு கொஞ்சம் ஒரு 7 கிலோ 8 கிலோ போல் விற்காம ஆயிரும். அப்போ என்ன பண்ணுறதுன்ட்டு கொஞ்சம் யோசனையாகவே இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் ஏதோ ஒரு வருமானம் வேணுமே அப்படின்னு ஓடுறாரு.
இப்போ காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதான் வீடியோ போட்டு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாமே அப்படின்னு கஷ்டத்தை சொல்கிறேன். ஓகே, பாய். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.